வேல் விருத்தம் மூன்று. வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெம் கழுகுடன் கொடி பருந்து செம் புவனத்தில் வெம் பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடகிரியெலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நிணத்தசை அருந்திப் புரந்த வைவேல். தாது ஆர் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப் பரங்குன்று ஏரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போது ஆர் பொழில் கதிர்காமத் தலத்தினைப் புகழும் அவர் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெம் கழுகுடன் கொடி பருந்து செம் புவனத்தில் வெம் பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடகிரியெலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நிணத்தசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன் குடி தடங்கடல் இலங்கையதனில் போதார் பொழில் கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செம் கை வேலே. வேதாள பூதமொடு முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூத கணங்களும் காளி காளாத்திரிகளும் நச்சு பற்களை உடைய கொடிய நாக சர்ப்பங்களும் வெகுளுறு பசியால் சினங்கொண்டிருக்கும் பசாசகணமும் பிசாசு கூட்டங்களும் வெங்கழுகுடன் கொடிய பருந்துகளுடன் கொடி காக்கைகள் பருந்து பருந்துகள் இவைகளுடன் செம்புவனத்தில் செழிப்பான இவ்வுலகத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி ஆதார கமடமும் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கணபண வியாழமும் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷனும் அடக்கிய தடகிரி எலாம் தாங்கி இருக்கும் பரந்த மலைகளில் எல்லாம் அலைய நடமிடு அங்கும் இங்கும் நடந்து கொண்டு துன்பத்தை விளைவித்த நெடும் தானவர் பெரிய வடிவுள்ள அரக்கர்களின் நிணத்தசை அருந்தி கொழுப்பையும் மாமிசத்தையும் உணவாக கொண்டு புரந்த உலகத்தை எல்லாம் காப்பாற்றி அருளிய வைவேல் கூறிய வேல் எது என வினாவில் தாது ஆர் மலர் சுனை மகரந்த பொடிகள் நிறைந்துள்ள பூஞ்சோலைகள் அருவிகள் விளங்கும் பழனிமலை பழனிமலை சோலைமலை பழமுதிர்ச்சோலை தனி பரங்குன்று ஒப்பற்ற திருப்பரங்குன்றம் ஏரகம் சுவாமிமலை செந்தூர் திருச்செந்தூர் சீர் அலைவாய் இடைக்கழி திரு இடைக்கழி ஆவினன்குடி திரு ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் போதார் பொழில் மலர்கள் நிறைந்த பூங்காக்கள் உள்ள கதிர்காமத் தலத்தினை கதிர்காமப்பதியை புகழும் அவர் அவர் விரும்பி துதிக்கின்ற அடியார்களின் நாவில் நாவிலும் புந்தியில் சித்தத்திலும் அமர்ந்தவன் அமர்ந்து வீற்றிருக்கும் கந்தன் கந்தக் கடவுள் முருகன் முருகப்பெருமான் குகன் குகன் புங்கவன் புனித மூர்த்தியின் செங்கை வேலே சிவந்த கரத்திலுள்ள அழகிய வேலாயுதமே அது. முற்பிறவியில் செய்த பாவத்தின் பலனாக உயிர்கள் வேதாள பூதங்களாக மாறி அவைகளில் சில முருகனின் சேனைகளில் வந்திருக்கின்றன. அவைகள் எப்பொழுதும் முருகப்பெருமானையே புகழ்ந்து பாடி அதன் மூலம் உய்வு பெறுகின்றன. பூத வேதாள வகுப்பில் விழு கள முழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன அநேகவித பூத வேதாளங்களே என்று கூறுகிறார். கந்தர் அனுபூதியில் வேதாள கணம் புகழ் வேலவனே என்று கூறுகிறார். நாகசர்பத்திற்கு காளி, காளாத்திரி, யமன், யமதூதி என நான்கு விஷப்பற்கள் உண்டு. அவற்றில் இரண்டை இங்கு குருநாதர் குறிப்பிடுகிறார். அசுரர்கள் மலைகளில் எல்லாம் உலாவி பெரும் துன்பம் விளைவித்தனர் என்பதை பழனி திருப்புகழ் குழல் அடவி என்று தொடங்கும் கௌமார அட்டவணைப்படி நூத்தி நாற்பத்தி ஏழாவது திருப்புகழில் மலை நிருதர் உக என்னும் அடியில் காணலாம். அருணகிரியார் இங்கு பல தலங்களை வரிசைப்படுத்தி கூறும் பொழுது பழனியையும் திருவாவினன்குடியையும் தனித்தனியாக குறிப்பிடுவது கவனத்திற்கு உரியது. அறுபடை வீடுகளைத் தவிர அதற்கு சமமான பெருமையுடன் கதிர்காமத்தையும் திருவிடைக்கழியையும் சேர்த்திருக்கிறார். முருகனின் திருப்புகழை பாடும் அடியார்களின் நாவில் முருகன் குடிகொண்டுள்ளான் என்பதை பல திருப்புகழ்களில் குறிப்பிடுகிறார். பழனி திருப்புகழ் தலைவலி என்று தொடங்கும் கௌமார அட்டவணைப்படி நூத்தி அறுபத்தி ஆறு. அதில் பலகலை படித்தோது பாவாணர் நாவில் உரை என்றும், வைத்தீஸ்வரன் கோவில் கௌமார அட்டவணைப்படி எழுநூத்தி எண்பது எத்தனை கோடி என்று தொடங்கும் திருப்புகழில் நித்தம் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்த்தமது ஆடும் ஆறு முகவோனே என்றும், நினைத்தார் சித்தத்து உறைவோனே என்று காளகஸ்தி திருப்புகழ் நானூத்தி நாற்பத்தி ஏழில் சிரத்தானத்தில் கூறுகிறார். நினைத்தார் சித்தத்து உறைவோனே என்று. வெற்றி வேல் முருகனுக்கு அரகரோகரா.